පස්වර පොලිස් ස්ථානයේ ප්‍රචාරක රථයයි. පවත්නා වියලි කාලගුණයේ තත්ත්වය අනුව පස්වර පොලිස් වසමේ කැලේ ගිනි තැබීම් සිදුවීම් සිදුවන අතර එසේ කැලේ ගිනි තැබීම් සිදු කරන ලබන පුද්ගලයන් සම්බන්ධව වහාම පස්වර පොලිස් ස්ථානයේ අංක 055 22 88 222 දරන දුරකථන අංකය අමතා දැනුම් දෙන ලෙස කාරුණිකව දන්වා සිටිමි. තවද ගිනි තබන පුද්ගලයන්ට එරෙහිව ලංකා දණ්ඩ නීති සංග්‍රහය යටතේ නඩු පැවරෙන බව දැනුම් දෙන අතර එසේ ගිනි තබන පුද්ගලයන් සම්බන්ධව තොරතුරු ලබා දෙන අයවලුන්ගේ අනන්‍යතාව පූර්ණ වශයෙන් ආරක්ෂා කරන බවත් එම අයවලුන්ට විශේෂ ත්‍යාග මුදලක් ලබා දෙන බව කාරුණිකව දන්වා සිටිමි. ස්තුතියි. පස්වර පොලිස් නිලයத்தினர் அறிவிக்கப்படும் முக்கிய அறிவித்தல். தற்போது கடும் வறட்சி காரணமாக பஸ்வர போலீஸ் பிரிவில் ஆங்காங்கே காடுகளுக்கு தீ மூட்டும் சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. எனவே அவ்வாறு தீமூட்டும் நபர்கள் பற்றி தகவல் தெரிந்தால் உடனடியாக பஸ்வர போலீஸ் நிலையத்தின் 055 22 88 222 என்ற இலக்கத்திற்கு அழைத்து அறிவிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இவ்வாறு தீமூட்டும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மேலும் அறியப்படுகின்றோம். அவ்வாறு காடுகளுக்கு தீ வைக்கும் நபர்கள் பற்றி தகவல் தருபவர்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். அதோடு மிக பெருமதியான பணப்பரிசுகள் வழங்கப்படும் என அறியப்படுகின்றோம். நன்றி.